நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் என்ன விதைக்கிறோமோ அதுதாங்க நமக்கு கிடைக்கும். நம்ம வெறுப்பை விதைச்சோன்னா நமக்கு வெறுப்பு தான் கிடைக்கும். அன்பை விதைச்சோன்னா அன்பு தான் கிடைக்கும். நிறையா நேரங்களில் நம்ம அதை புரிஞ்சுக்கிறாம நம்ம மற்றவங்களை கீழே தள்ளி விடணும், நம்ம வாழ்க்கையில் மட்டும் முன்னேறி போயிட்டே இருக்கணும், நம்மளை சுற்றி யாருமே முன்னேறக்கூடாது அப்படின்ற எண்ணங்களோட நிறையா மனிதர்கள் நம்மளை சுற்றி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒன்று புரியறது கிடையாது. நம்மக்கிட்ட என்ன அவங்க ஷோ ஆஃப் பண்ணுறாங்களோ இந்த வாழ்க்கையும் மிரர் மாதிரி, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அது பூமராங் மாதிரி திருப்பி வரும். தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு செயல்களும் அப்படி தான் நடக்கும். அப்போ அந்த செயல்களை உணர்த்துவதற்கான ஒரு சூப்பரான ஒரு குட்டி ஸ்டோரி தான் இந்த எபிசோடில் நீங்கள் கேட்க போகிறீங்க. இந்த குட்டி ஸ்டோரி மூலமாக நம்ம நிறைய புரிஞ்சுக்க போகிறோம், நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கையில் எது நன்மை பயக்கும், எது தீமை பயக்கும், எது கரெக்டு, எது தப்பு அப்படின்ற எல்லா விஷயங்களையும் சொல்லக்கூடிய ஒரு அழகான குட்டி ஸ்டோரி தான் உங்களுக்காக வந்துகிட்டு இருக்கு. நண்பா நண்பி, தொடர்ந்து இணைந்திருங்கள்.
நீங்கள் சிரிக்கின்ற போதிலும் அழுகின்ற போதிலும் வழி துணை போலவே என் குரலுடன் தோன்றுவேன். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க R J Mano Tamil self help improvement motivational podcast. இது உங்களோட நம்பிக்கை. உங்களால் நான், உங்களால் மட்டுமே நான்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நண்பா நண்பி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு அழகான நேரத்தில் உங்களை சந்திப்பதில் ரொம்பவே சந்தோஷம். அட எங்கப்பா போகிற அப்படின்னு நீங்கள் கேட்குற ஒரு சவுண்ட் எனக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்குது. ஆமாங்க, பட் ஆனால் இந்த ஒரு டூ வீக்ஸு நிறைய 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 பிஸி. பட் இருந்தாலும் உங்களை மறக்கலை. என் மண்டை ஃபுல்லாக, நெஞ்சு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நீங்கள் மட்டும்தான். ஒரு எபிசோட் பண்ணிடணும் அப்படின்னு தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்து இன்றைக்கி உட்காந்துருக்கேன். ஸோ கடந்த ஒரு மூணு வாரமாக கிட்டத்தட்ட ஒரு நான்கு பார்ட்டிஸை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தால் கூட நேராக மனிதர்களை சந்திப்பது, அவர்களுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் டஃப்பாகவும் மைண்டு ஃபுல்லாக ஆக்குப்பைடாகவும் இருந்தது. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான் என்னை கண்டு கேட்காதீங்க, நீங்கள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு எப்பயுமே இம்பார்ட்டண்ட்டு. பட் இந்த ஓட்டத்தில் கொஞ்சம் நிறைய பிஸியாக இருந்தனால என்னால் பண்ண முடியல, மன்னிச்சுக்கோங்க. பட் ஆனால் உங்களுக்காக நான் அடுத்தடுத்த எபிசோட் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் அது மக்கள்கிட்ட சென்றடையணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் எந்த சப்ஸ்கிரைப், எந்த பிளாட்ஃபார்ம் லிசன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஸ்பாட்டிஃபைலையும் ஆப்பிள் பாட்காஸ்ட் லிசன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ரேட்டிங்ஸை கொடுத்துக்கிட்டு இருங்க, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களால் மட்டும்தான் இந்த வெற்றியை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இந்த வெற்றி என்ன வெற்றி அப்படின்னா பணம் ஜீரோ, அது கிடையவே கிடையாது. பட் ஆனால் உங்களுடைய மனங்களில் ஏற்படக்கூடிய சந்தோஷம் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற சந்தோஷத்தோட இன்றைக்கி எபிசோடில் உள்ளே போயிடலாம். நம்ம குட்டி ஸ்டோரி எபிசோட் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து எபிசோட்ஸ் நம்ம குட்டி ஸ்டோரி பண்ணவே இல்லை.
அதுக்கப்புறம் நிறையா லிசனர்ஸ் நீங்கள் கேட்டிருந்தீங்க நம்ம குட்டி ஸ்டோரி எபிசோடும் வேணும்னு சொல்லிட்டு. அதற்காக தான் இந்த குட்டி ஸ்டோரியை கேட்ட பின்னாடி நமக்கு நிறைய விஷயங்கள் புலப்பட ஆரம்பிக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கதையை கேட்போம். ஒரு ஊரில் ஒரு பெரிய பண்ணையார் ஒருவர் இருந்து வந்திருக்கிறாரு. அந்த ஊரில் நிறைய இருந்த நிலங்கள் எல்லாமே அவருக்கு தான் சொந்தம். கையகப்படுத்திட்டாரு. படுத்திட்டு அவர் அங்கே விவசாயம் பண்ணிட்டு பெரிய அளவில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட முனியன் அப்படின்ற ஒரு உழவன் வந்து வேலை பார்த்து வந்துட்டுருக்கிறாரு. அவருக்கு ஒரு குடிசை மட்டும் சொந்தமாக இருந்திருக்கு. அதோட அந்த குடிசையை ஒட்டின ஒரு சின்ன நிலம் அதுவும் இருந்திருக்கு. அவர் பண்ணையார்கிட்ட வந்து அவர் கேட்குறாரு, ஐயா, எல்லா நிலத்துலையும் நிலத்துலையும் நீங்கள் சொன்ன மாதிரி விதை வைத்து நட்டு வச்சாச்சு. ஸோ என் நிலம் மட்டும்தான் வெறுமையாக இருக்குது. ஒரு சின்ன நிலம் தானே, அதில் கொஞ்சம் கொஞ்சம் நான் விதைச்சிக்கிட்டுமா, கொஞ்சம் தானியங்கள் அந்த விதைகளை நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ பண்ணோன்னா அதில் வந்து விதைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முனியன் சொல்கிறாரு. உடனே அவன் அந்த பண்ணையார் என்ன சொல்லியிருக்காரு, ஏன் நிலத்துலேயே நீ உழுது பயிரிடலாம்ல, ஏன் சொந்தமாக பயிரணும்னு ஆசைப்படுற, சொந்தமாக பண்ணுற வேலையெல்லாம் விட்டுரு, நீ எனக்கு எப்பயுமே கூலியாளாக தான் இருக்கணும். ஸோ கூலியாளாக இருந்தால் தான் உனக்கு வயிற்றுக்கு அரை வயிற்று கஞ்சியாவது கிடைக்கும் அப்படின்னு கோவத்தோட சொல்லி அதை விரட்டி விட்டுறாரு. உடனே முனியன் வந்து ரொம்ப சோகமாக வீடு திரும்புகிறாரு. உடனே தான் மனைவிட்ட சொல்கிறாரு, நம்ம வந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்கு பண்ணையாருக்கு பிடிக்கவே இல்லை. அவர் வந்து எந்த விதையோ தானியமோ தர மறுத்துட்டார். இப்போ நீயும் நானும் எப்பயும் போல் பட்டினியாக கிடக்க வேண்டியதுதான், இதுதான் நமக்கு தலைவிதி அப்படின்னு வருத்தத்தோடு கூறி அவர் குடிசையில் தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலைல எழுந்துச்சு பார்க்குறாரு, அவர் குடிசைக்கு அந்த என்ட்ரன்ஸில் ஒரு குருவி வந்து கூடு கட்டியிருக்கு. அதை பார்த்து அவங்க மனைவியும் சொல்கிறாங்க, நம்ம குடிசை புயலுக்கும் மழைக்கும் எப்போ விழுமோ தெரியாது, அதனால் அந்த குருவி வேற கூடு கட்டி அங்கே வாழ போகுது, நம்ம மட்டும் அழியிறது இல்லாமல் அதுவும் அழிய போகுதே, பாவமே, வாய் பேசாத முடியாத உயிர் அந்த நிலமையை இப்படி புரிஞ்சுக்கிறாம இங்கே வந்து தங்கிக்கிட்டு இருக்கே அப்படின்னு அவ சொல்லியிருக்காங்க. அதுக்கு முனியன் சொல்லியிருக்காரு, பரவாயில்ல, அதுக்கு பாவம் பேச முடியாது, அது வந்து இங்கே தங்கி இருக்குன்னு அதை தொல்லை பண்ணாமல் நம்ம மாட்டுக்கு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறாங்க. உடனே அந்த கூட்டில் அந்த குருவி ஒரு நாலு முட்டைகளை வந்து இடுது. நான்குமே வந்து கடைசியில் சின்ன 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 பறவையாக மாறிடுது, குஞ்சுகளாகிடுது. திடீரென வந்து என்ன பண்ணுது, ஒரு பாம்பு வந்து அந்த குருவி கூட்டுக்குள்ளே நுழைஞ்சு மூணு குருவி குஞ்சுகளை தின்னுடுது. எவ்வளோ சோகம் பாருங்கள். உடனே மற்ற எல்லாரும் வந்து உடனே ஓடியாந்து பார்க்கும்போது அந்த ஒரு குஞ்சு மட்டும் பொழைச்சிருது. அதையும் வந்து காப்பாற்றணுன்ற ட்ரை பண்ணும்போது கீழே விழுந்து அதுக்கு கால் உடஞ்சிருது. உடனே அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தரையில் விழுந்த ஒரு குருவி குஞ்சை மட்டும் எடுத்து ரொம்ப அன்போடு பாதுகாக்கிறாங்க. அதோட கால் வந்து உடஞ்சதுனால அதை காப்பாற்றணும்னு நினச்சிட்டு அதுக்கு ஒரு கொட்டும் போடுறாங்க அவங்க வீட்டில் சேர்ந்து. உடனே திருப்பி அந்த கூட்டில் வைக்கிறாங்க. வேலை வேலைக்கு நல்ல உணவு கொடுக்குறாங்க. அந்த குருவிக்கும் கால் சரியாயிடுது. அதுக்கப்புறம் அந்த கா குருவியும் பறந்து ச போயிடுது. ஆனால் உழவனோட வாழ்க்கை மட்டும் எதுவுமே மாறலை. இருக்கிற சாப்பாடே பத்தலை. ரொம்ப வறுமையில் அவங்க கண்டினியூவாக வாடி கஷ்டப்பட்டுருக்காங்க. இப்படியே அரை வயிறாக சாப்பிட்டு நம்ம எவ்வளோ காலம்தான் வாழ்வது, நமக்கு எந்த விடிவுமே பிறக்காதா அப்படின்னு மனைவி வந்து முனியன்ட்ட கேட்குறாங்க. அப்போ அவங்க வீட்டு கச கதவை யாரோ தட்டுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. உடனே கதவை திறந்து பார்க்குறாரு. கதவை திறந்து பார்க்கும்போது அவர் வளர்த்த அந்த குருவி வெளியே வந்து நிற்கிது. அதோட வாயில் ஒரே ஒரு விதை மட்டும் இருக்குது. அதை அவன் கையில் வச்சுது. இதை நீ உன் வீட்டத்தில் தோட்டத்தில் நடு, சிறிது நேரத்தில் வருகிறேன் என்று சொல்லிட்டு பறந்து விட்டது. மீண்டும் ஒரு நாள் விட்டு வந்தது, இன்னொரு விதையை கொடுத்துச்சு. இதை வீட்டோட முன்புறத்தில் வந்து நட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு பறந்து மூன்றாம் முறையாக திருப்பி வந்து இன்னொரு விதையை கொடுத்து, இது ஜன்னல் ஓரத்தில் நடு, என்னுடைய காட்டு என் மீது அன்பு காட்டியவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பறந்து சென்றுச்சு. குருவி சொன்னபடியே மூன்று விதைகளையும் வந்து அவர் நடுறாரு. மறுநாள் காலைல பார்க்குறாரு, அங்கே மூணு பெரிய பூசணிக்காய் வந்து காய்ச்சிருக்கு. அதை பார்த்தவொடனே அவருக்கு வந்து சந்தோஷம். தோட்டத்தில் உடனே தோட்டத்தில் இருந்த பூசணிக்காயை வந்து வீட்டுக்கு வந்து தூக்கிட்டு வர்றாரு. அது ரெண்டு துண்டாக வெட்டுறாரு. அவருக்குள்ளே ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா அதுக்குள்ளே பல் பல வகையான உணவுப் பொருட்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அச்சய பாத்திரம் மாதிரி அந்த பூசணிக்காயிலேருந்து அவ்வளோ வருது. உடனே அதை எடுத்து நல்லா சுவைக்கிறாங்க, சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பூசணிக்காய் எடுத்து உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது மந்திர பூசணிக்காய் இருக்கும் போலேயேன்னு சொல்லிட்டு எப்பப்பெல்லாம் உணவு தேவைப்படுதோ அப்போல்லாம் வருங்க வருது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க முன்னாடியே மூணு பூசணிக்காய் வச்சுருந்தாங்கல்ல, முன்னாடி இருக்க பூசணிக்காய் உடைக்கும் போது பார்த்தோம்னா அதுக்குள்ளேருந்து பார்த்தோம்னா நிறைய அழகான ஆடைகள், விலை உபகரணங்கள், மணிகள் எல்லாமே வருது. சன்னலில் ஓரத்தில் இருந்த மூணாவது பூசணிக்காய் உடைக்கிறாரு, அதுக்குள்ளேருந்து பொற்காசுகளாக வருது. அதுக்கு பிறகு அவரும் அவர் மனைவியும் கவலையே படலை. அந்த வறுமையை வந்து போட ஆரம்பிச்சிருச்சு. நிறைய நியூ நியூ ட்ரெஸ்ஸாக போடுறாங்க, ஒரு பெரிய வீடை வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பெரிய செல்வந்தனாக மாறிடுறாரு கொஞ்ச நாளில். உடனே அந்த பண்ணையாருக்கு வந்து அது பிடிக்கல. இவன் எப்படி இவன் ஆனா, டேய் உனக்கு எப்படிடா அவ்வளோ காசு கிடச்சிது, உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்குறாங்க. உடனே அதை பா அதை பார்த்து பயந்து முனியனும் எல்லாத்தையும் அப்படியே சொல்கிறான். உடனே தான் மாளிகைக்கு வந்து நம்ம பண்ணையார் என்ன நினைக்கிறாரு, நம்மளும் இந்த மாதிரி ப கிடைக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு மேலே வந்து ஒரு குருவி கூடு வந்து அவரே செய்கிறாரு. எதுவும் கட்டலை, அவரே கட்டிடுறாரு. அங்கே குருவி எதுவும் தங்கலைன்னு சொல்லிட்டு ஒரு குருவியை கட்டி வந்து கட்டி தொங்க விட்டுறாரு. அது வந்து நாலு முட்டைகளை வந்து இடுது. அதுலேருந்து நான்கு குஞ்சுகளும் வெளில வருது. பாம்பு வரவே இல்லை. பொறுமையாக இருந்தவர் ஒரு பெரிய கம்புன்னு வந்து குருவி கூட்டை நெருக்கிறாரு.
நொறுக்கி எறிஞ்சோடனே மூணு குஞ்சுகளை வந்து அடித்து கொன்றாரு. ஒன்று காலை உடச்சி கீழே எறிகிறாரு. பின்னாடி அந்த காலை உடச்சி அந்த குருவியில் போயிட்டு அன்பு காட்டுவது போல் நடிக்கிறார். வேலை தவறாமல் உணவு அளிக்கிறாரு. அதுக்கப்புறம் கால் சரியான போனால் அந்த குருவி பறந்து போயிடுது. மூன்று விதைகளோட அந்த கூண்டி குருவி வரும்னு சொல்லிட்டு அரசனை விட பெரிய செல்வந்தன் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோட காத்திருக்கிறாரு. அதை பார்த்தபடியே கதவை தட்டி அந்த குருவி வந்து நிற்கிது. அந்த விதைகளை தருது. ஒன்றை வந்து வீட்டுக்கு பின்புறமும் ஒன்றை வந்து சைடும் இன்னொரு சைடும் வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுது. அப்பாடி என்ன நிறைவேறிடுச்சுடா அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட அவர் வந்து தானியங்களை எடுத்து செல்கிறாரு. மறுநாளே மூணு பூ பூசணிக்காய் வந்து காய்கள் காத்திருக்கின. தோட்டத்தில் இருந்த பூசணிக்காயை எடுத்து வீட்டுக்குள் கொண்டு வந்தார். அதை வெட்டினார். அதுக்குள் இருந்த எண்ணற்ற பூச்சிகள் வெளிவந்தன. பூச்சிகளும் பல் பாம்பும் எல்லாமே வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கப்புறம் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பூசணிக்காயை வெட்டுறாரு. அதுலேருந்து தீ வந்து அவங்க வீட்டு மாளிகை எல்லாத்தையும் ஒரு நொடியில் சாம்பல் ஆக்கிடுது. மூணாவது ஒரு மதி விதைக்கிறாரு. அதுக்குள்ளே பாம்பு தேள் பூரா எல்லாம் வந்து அவரை கடிச்சு அவரை கொன்னே பிடிச்சி. ஐயப்பா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே ஊரே வந்து அவங்கள பார்த்து என்னடா அது இந்த மாதிரி இறந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்காங்க. ஸோ இதோட கதை முடியுது. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? எப்போவுமே எல்லாமே நம்ம காட்டுற அன்பில் தான் இருக்குது. ஒரு நல்ல விஷயத்தை நினச்சி நல்ல உதவிகளை செஞ்சு நம்ம சுற்றி இருக்கவங்ககிட்ட நல்லபடியாக நம்ம வாழ்கிறது எவ்வளோ எவ்வளோ முக்கியன்றதை நம்ம இந்த கதையிலேருந்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதை விட்டுட்டு எல்லாமே நம்மளுக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேராசையோட எல்லாரை விட நம்ம பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்ற ஒரு மட்டமான ஆசையோட நம்மளே எல்லாத்தையும் குக்கப் பண்ணி எப்போ பார்த்தாலும் சில பேர் பீத்திக்கிட்டே இருப்பாங்க. என்கிட்ட இது இருக்குது அது இருக்குது, ஃபேக்காக வந்து அவங்க இல்லாத ஒரு விஷயத்த கூட இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதில் என்னங்க சந்தோஷம் இருக்க போகுது? எப்போவுமே ஒருத்தவங்க பேசும்போது அவங்கள பேச விடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் கருத்துக்களை வெளியிடுங்க. அன்போடு பேசுங்க. வெறுப்பை வந்து உமிழாதீங்க. எப்போவுமே எப்போவுமே மற்றவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், மரியாதை கொடுங்க, அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கொடுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணும்போது எல்லாமே மாறும். நமக்கு எப்போவுமே நல்லது நடக்கும். ஒரு நல்ல விதையை விதைக்கிறோன்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு அறுவடையை நமக்கு கொடுக்கும். விதைகளே தப்பாக விதைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு கொடுக்கக்கூடியது எதுவுமே வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறது கிடையாது. இந்த பண்ணையார் மாதிரி மட்டும் இருந்துடாதீங்க. கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குட்டி ஸ்டோரி மூலமாக நம்ம வாழ்க்கையில் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். அன்பும் எப்பயுமே முக்கியங்க. அன்பு தான் முக்கியம். அன்பாக இருந்து பாருங்கள் எல்லாத்துக்கிட்டையும். இந்த ஒரு ஷார்ட் டியூரேஷனில் லைஃப்பில் அன்பாக இருக்கிறதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பாக புரிய வரும். ஸோ இதே மாதிரி அடுத்த எபிசோடில் ஒரு நம்மளோட டிப்ஸ் எபிசோடில் ஒரு சூப்பரான கருத்துக்களோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வருகிறது ஆர்ஜே மனோ. நீங்கள் இருக்கீங்க R J Mano Tamil self help motivational improvement podcast. இது உங்களோட நம்பிக்கை. நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் மனோ. உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக, சந்தோஷமாக, செமையாக அமைவதற்கு வாழ்த்துக்கள். நீங்கள் எந்த பாட்காஸ்ட் லிசன் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்பாட்டிஃபைலையும் ஆப்பிள் பாட்காஸ்ட் லிசன் பண்ணுறீங்கன்னா உங்களை ஃபைவ் ரேட்டிங்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய மெசேஜ் ஆர்ஜே மனோ அண்டர் ஸ்கோர் இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் எழுதியிருப்பீங்க. உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் என் கூட நேரடியாகவே பேசலாம். ஸோ அடுத்த செக்மெண்ட்டில் அடுத்த எபிசோடில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து மனோ. டேக் கேர் நண்பா, நண்பி, பை பாய். அன்பை மட்டுமே விதையுங்கள்.
நீங்கள் சிரிக்கின்ற போதிலும் அழுகின்ற போதிலும் வழி துணை போலவே என் குரலுடன் தோன்றுவேன். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க R J Mano Tamil self help improvement motivational podcast. இது உங்களோட நம்பிக்கை. உங்களால் நான், உங்களால் மட்டுமே நான்.